ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to my channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமான மண் பாத்திர தோசைக்கல் தவா, சப்பாத்திக்கல் தவா எப்படி ரொம்பவே பாரம்பரிய முறையில் சீசனிங் பண்ணுறது இதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே பார்க்க முடியும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் தோசைக்கல் தவா. நான் வாங்கும்போது வந்து சப்பாத்திக்கல் தவான்னு சொல்லி தான் தந்தாங்க. நம்ம இதில் தோசை, சப்பாத்தி, முட்டை, ஃபிஷ் ஃப்ரை இப்படி என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம எப்போவுமே சீசனிங் பண்ணிவிட்டு உடனே நான்வெஜ் எல்லாம் வைக்கக்கூடாது. எப்போவுமே நான்வெஜ்க்கு தனி, வெஜ்ஜுக்கு தனி சொல்லிட்டு செப்பரேட்டாக வைக்கிறது தான் ரொம்பவே நல்லது. மண் பாத்திரங்களில் ரெண்டு வெரைட்டிஸ் உண்டு. ஒன்று வந்து சிவப்பு கலர், ஒன்று வந்து கருப்பு கலர். கருப்பு கலர் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தீக்கணலில் போட்டு நல்லா சுட்டு தருவாங்க. அதனால தான் இது பிளாக்காக இருக்குது. பொதுவாக நம்ம எதுக்காக சீசனிங் பண்ணுறோன்னா மண் பாத்திரத்தில் உள்ள கலரோ இல்லைன்னா மண் துகள்களோ சாப்பாடில் கலக்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து சீசனிங் பண்ணுறோம். நம்ம ஒரு வாரம் வச்சு சீசனிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் சமைக்க ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம சீசனிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் இந்த மெத்தடில் அரிசி பொங்கின தண்ணியை தான் யூஸ் பண்ண போகிறேன். அதாவது கஞ்சி தண்ணி தான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து சூடாகவும் எடுத்து வச்சுக்கலாம், இல்லைன்னா ஆறுன கஞ்சி தண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ கஞ்சி தண்ணியை வந்து இந்த சட்டியில் ஃபுல்லாக நிரப்பி விட்டு வைக்க போகிறோம். அதனால் ஒரு பெரிய பாத்திரமோ ஒரு பெரிய பக்கெட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. நான் எடுத்து வச்சிருக்க பாத்திரத்தில் இப்போ மண் சட்டியை வச்சுட்டு கஞ்சி தண்ணியை ஆட் பண்ண போகிறேன். நான் ஏற்கனவே 2 நாள் அரிசி பொங்கின தண்ணியை சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அதான் நான் இப்போ விட போகிறேன். கஞ்சி தண்ணியை வந்து சட்டியோட சென்டர்லேயே விடுங்க. நான் இப்போ எல்லா கஞ்சி தண்ணியும் ஆட் பண்ணிட்டேன். இன்னும் வந்து சட்டி வந்து ஃபுல்லாக நிரம்பலை, அதனால கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறேன். மண் பாத்திரம் வந்து தண்ணியில் ஃபுல்லாகவே நிரம்பி இருக்கணும் கஞ்சி தண்ணியில். அதனால் அது மட்டும் பார்த்துக்கோங்க. இது வந்து ஃபுல்லாக நிரம்பாததுனால நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம மண் பாத்திரத்தை நல்லா கஞ்சி தண்ணியை வச்சு ஃபில் பண்ணியாச்சு. ஒரு பெரிய மூடி வச்சு மூடி வச்சுருங்க. 2 நாளைக்கு இதை அப்படியே விட்டுருங்க. மண் பாத்திரம் வந்து 2 நாளைக்கு கஞ்சி தண்ணியில் நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம வந்து மண் பாத்திரத்தை ஊற விட்டு கரெக்டாக 2 நாள் ஆயாச்சு. இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். நம்ம வந்து மண் பாத்திரத்தை ஊற வச்ச இந்த கஞ்சி தண்ணியை வந்து வேஸ்ட் ஆக்காமல் உங்கள் வீட்டில் ஏதாவது மரம் செடி ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் விட்டிங்கன்னா மரத்துக்கு ரொம்பவே நல்லது. நம்ம இப்போ இந்த மண் பாத்திரத்தை நல்லா க்ளீன் பண்ணிடலாம். நீங்கள் வந்து ஏதாவது ஸ்க்ரப்பரோ இல்லைன்னா தேங்காய் நார் இருக்குன்னா தேங்காய் நாரை யூஸ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. நம்ம இப்போ எதுக்காக க்ளீன் பண்ணுறோன்னா சட்டிக்கு மேலே ஏதாவது கலரோ இல்லைன்னா மண் துகள்களோ ஒட்டி இருந்துச்சுன்னா அது அப்படியே ரிமூவ் ஆகி வந்துடும். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்க்ரப்பர் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குன்னா ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் கொஞ்சம் மெதுவாக தேய்ச்சிடுங்க.
இப்போ நம்ம மண் பாத்திரத்தை நல்லா கழுகி எடுத்தாச்சு. இதை அப்படி நீங்கள் ஒரு நாள் நல்லா சுட சுட வெயிலில் காய வச்சு எடுத்துருங்க. நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் வெயில் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, அடுப்புலேயே நம்ம வச்சு சுட்டு எடுக்கலாம். ஆனால் அடுப்பில் வைக்கும்போது எப்போவுமே அடுப்பு சிம்மில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் எப்போவுமே வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா சட்டியில் வந்து கிராக் விழுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி அடுப்பில் வைக்கும்போது கீழே உள்ள பாகம் மட்டும்தான் காஞ்சி கிடைக்கும், மேலே உள்ளது காஞ்சி கிடைக்காது. உங்களுக்கு அதுவே தாராளமாக போதும். இப்போ வந்து சட்டி நல்லா காஞ்சி கிடச்சிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நான் வெயிலில் வச்சுருந்தேன். அதனால் ரொம்பவே ட்ரையாக இருக்குது. இப்போ தோசைக்கல் நிறச்சி தண்ணி விட்டுக்கலாம். இது வந்து எனக்கு குழிஞ்ச தோசைக்கல்லுங்கிறனால நிறைய தண்ணி பிடிக்கும். இது நிரப்பி ஃபுல்லாக தண்ணி விட்டுட்டு இதில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காவை நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ண உடனே ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பில் நம்ம மண் பாத்திரங்கள் எதுவாக இருந்தாலும் சரி வைக்கும்போது வெறுமனே வைக்கக்கூடாது. அதில் ஏதாவது எண்ணெயோ தண்ணியோ ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணணும். இது வந்து எப்போவுமே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த தேங்காய் தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறமா நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த தேங்காய் தண்ணி நல்லா 5 நிமிஷம் கொதிக்க விட்டாச்சு. இது நான் இப்போ ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நல்லா கூல் ஆகட்டும். இது நல்லா கூல் ஆகுறது வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், இது நான் 2 தடவை கொதிக்க விட்டுட்டு இது நல்லா தண்ணி ஆறி கூலாக இருக்கு. இப்போ இதை நான் இப்போ கழுகுறேன். இந்த தேங்காய் தண்ணியை நீங்கள் தூர விட்டுக்கலாம். நான் இதை சிங்கில் வாஷ் பண்ணுறதுனால நான் இதை அரிப்பு வச்சு நான் அரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம நார்மல் ஸ்க்ரப்பரை வச்சு லைட்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை நல்லா கழுகியாச்சு. இதை நான் வெயிலில் வைக்க போகிறேன். நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் சன்லைட் இல்லைன்னா நீங்கள் வந்து அடுப்பில் வச்சே காய வச்சு எடுக்கலாம். அடுப்பில் வைக்கும்போது ஃப்ளேமை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம உள்ளே எதுவுமே வைக்கலை, சும்மா தான் சட்டியை வச்சு நம்ம சூடாக்குறோம். அதனால கிராக் விழுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கவனமாக லோ ஃப்ளேமில் வச்சு சூடாக்குங்க. பாருங்கள், நான் இது ஒரு நாள் ஃபுல்லாக நான் காய வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போ நம்ம இந்த தோசை தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எல்லா இடமும் படுற மாதிரி இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நம்ம கீழே தடவ வேண்டாம், மேலே மட்டும் இந்த மாதிரி தடவிக்கோங்க. எல்லா இடமும் இந்த மாதிரி எண்ணெயை தடவிட்டதுக்கு அப்புறமா அடுப்பில் நீங்கள் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கு அப்புறமா எண்ணெய் வந்து எல்லா இடமும் படுற மாதிரி இந்த மாதிரி ஒரு 3 தடவையாவது சுற்றி சுற்றி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து சட்டியில் வந்து அந்த எண்ணெய் அப்சர்வ் பண்ணும். சைடில் வந்து இந்த மாதிரி எண்ணெய் காய காய இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. நம்ம விட்ட எண்ணெயிலேருந்து ஒரு காவாசி கம்மியாகிற மாதிரி நல்லா வத்த விடுங்க.
கொஞ்சமாக எண்ணெய் வற்றினதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா எண்ணெயும் சட்டியும் நல்லா சூடு ஆறுறது வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயும் சட்டியும் நல்லா காஞ்சிடுச்சு. ஏற்கனவே சட்டியில் இருக்கிற எண்ணெயை வந்து நல்லா எல்லா இடமும் தடவிக்கோங்க. தடவிட்டு நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நான் இதில் ஒரு வெட்டி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணுறேன். வெங்காயத்தை இந்த எண்ணெயில் நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம ஆட் பண்ணியிருக்க வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வர்றது வரைக்கும் நல்லா வறுத்தெடுக்கலாம். இந்த எண்ணெய் வந்து எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த வெங்காயத்தை தனியாக நம்ம எடுத்து மாற்றி வச்சிடலாம், இல்லைன்னா நல்லா கரிஞ்சிரும். இப்போ நம்மளோட தோசைக்கல் தவா ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீதி இருக்கிற எண்ணெயை நீங்கள் ஒரு நாள் ராத்திரி ஃபுல்லாக இந்த சட்டியில் அப்படியே விட்டுருங்க. எண்ணெய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணுங்க. எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த சட்டியை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த தோசைக்கல் தவாவில் வந்து தோசை நல்லா ஒட்டாமல் வர்றது வரைக்கும் நிறைய எண்ணெய் விட்டு தான் சுட வேண்டியது இருக்கும். நம்ம இரும்பு கடாயில் எப்படி எண்ணெய் விட்டு தோசை சுட்டு எடுப்போமோ அதே மாதிரி இதில் நிறைய எண்ணெய் விட்டு தான் சுட வேண்டியது இருக்கும். ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் நல்லா பழகுனதுக்கப்புறம் தோசை நல்லா ஒட்டாமல் வரும். இதில் நீங்கள் சப்பாத்தியும் சுட்டு எடுக்கலாம். சப்பாத்தி மாவு வந்து கெட்டியாக இருக்கிறதுனால ஈஸியாக ஒட்டாமல் வரும். இதில் நீங்கள் ஒரு வாரத்துக்கு நான்வெஜ் எதையுமே சமைக்க வேண்டாம். முட்டை, மீன் சொல்லிட்டு எதையுமே நீங்கள் பண்ண வேண்டாம். ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். மண் பாத்திரத்தை க்ளீன் பண்ணும்போது நீங்கள் சோப்போ லிக்விடோ யூஸ் பண்ண வேண்டாம். நார்மலாக வீட்டில் உள்ள ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி கழுவுனாலே போதும். அதேமாரி ஏதாவது ஸ்மெல் வர மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சமாக சோடா உப்பு ஆட் பண்ணியோ அரிசி மாவை ஆட் பண்ணியோ நீங்கள் வந்து தேய்ச்சி எடுக்கலாம். இந்த தோசைக்கல் தவா சீசனிங் மெத்தட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசைக்கல் தவாவில் என்னென்ன சமைக்கலாம், தோசை எப்படி சுட்டெடுக்கலாம், இது வந்து நான் தனி வீடியோவே அப்லோட் பண்ணுறேன். ஏற்கனவே நம்மளோட சேனலில் இந்த மண்பானையெல்லாம் நான் எங்கே வாங்கினேன், இதோட ரேட் என்ன, மண்பானை வாங்கும்போது எந்த மாதிரி பார்த்து வாங்கணும், இது எல்லாமே நான் ஒரு தனி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நான் வந்து கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் ஆட் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறது வரைக்கும் அண்டில் then பாய்.